Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். அதாவது அரசு நிலத்தின் ஆக்கிரமிப்பு குறித்து நம்மளுடைய அரசாங்கம் புதியதாக வெளியிட்டுள்ள புதிய அரசாணை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அரசாணையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பத்திரப்பதிவுத்துறையின் ஒரு லெட்டரை நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது பத்திரப்பதிவுத்துறையின் தலைவர் அவர்கள் அந்த அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கும் அனைத்து மாவட்ட பதிவாளர்கள், அது அட்மின் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆடிட் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அனைவருக்கும் சார் பதிவாளர்கள், எல்லா சார் பதிவாளருக்கும் சேர்த்து தான் இதை அனுப்பியிருக்காங்க. இந்த லெட்டர் எப்போ டேட் போட்டிருக்காங்கன்னா twelve nine two two thousand twenty four, பன்னிரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதாவது இது என்னன்னா, நிலம், பொது நிலம் போலி அரசு ஆவணங்கள் வாயிலாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதற்கு ஆக்கிரமிப்பு நிலங்கள் மீட்பு மற்றும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு தொடரல் அறிவுரைகள் வழங்கப்படல் குறித்து இந்த முழு லெட்டரானது இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வார் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, இந்த துறையினுடைய இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு தேதியிட்ட ஒரு லெட்டர் அவங்க கோட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த லெட்டரை அனைத்து சார்பதிவாளர், துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள் இவங்க எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. அனுப்பி அதை பெற்றுக்கொண்டதற்கான ஒருங்கிணைந்த ஒப்புதலையும் எல்லாரும் துணை பதிவுத்துறை தலைவர் வாயிலாக இந்த பதிவுத்துறை தலைவருக்கு நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், இந்த லெட்டர் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த என்ன லெட்டர்ன்றதை கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை பார்க்கலாம் வாங்க. அண்ட் இந்த லெட்டர் ஜிஓ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த லிங்க் இந்த லெட்டரானது உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, principal secretary to government revenue டிபார்ட்மெண்ட்டுடைய principal secretary திருமதி பி அமுதா ஐஏஎஸ் மேடம் அவங்க அந்த கமிஷனர் ஆஃப் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இவங்களுக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கும் அண்ட் ரெவென்யூ அட்மினிஸ்ட்ரேஷனுடைய கமிஷனர் அண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய ஐஜி இவங்க எல்லாருக்கும் ஒரு ஜிஓ லெட்டரை அனுப்புகிறாங்க. அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா, யாராவது ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருக்காங்கன்னா, இதை நான் ஒவ்வொரு பேராகிராஃபாகவே உங்களுக்கு நான் தெளிவாக புரிய வைக்கிறேன். The first respondent is directed to issue circular instructions, guidelines on to all the revenue and other department officials dealing with the government lands. யாரெல்லாம் எந்த அஃபிஷியல்லாம் அடு கடைநிலை ஊழியர் வரைக்கும் யாரெல்லாம் அரசாங்க நிலத்தின் வழியாக சம்பந்தப்பட்டவங்களா இருக்காங்களோ அவங்க எல்லாரும், அதாவது ஒரு தாசில்தார், ஒரு பிடிஓ, ஒரு விஏஓ, இந்த மாதிரி யாரெல்லாம் அந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டியவங்களோ அவங்க எல்லாரும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை ஐடென்டிஃபை பண்ணுங்க. அண்ட் அந்த கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியோடைய ஜென்யூன்னஸை, அது உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு தெரிந்து கொண்டு எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து வச்சுட்டு ஆக்குபன்ஸ்க்கு அதுக்கும் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். ஆக்குபன்ஸ் உண்மையாகவே உரிமையாக எடுத்திருக்காங்களா, இல்லீகலாக டாக்குமெண்ட் பண்ணி ஃபோர்ஜரி பண்ணி எடுத்திருக்காங்களா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓ சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இந்த ஜிஓ பேசிஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஜிஓ பாருங்கள். மறுபடியும் நான் இந்த லெட்டருக்கு வரேன். இந்த ஜிஓவில் G O M S number sixty four எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ஜிஓ போட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூணு கமிட்டியை ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த மூணு கமிட்டி எப்படி இருக்கணும்னா, ஒன்று டிவிஷனல் லெவல் மானிட்டரிங் கமிட்டி, இதுக்கு சேர்பர்சனாக ஆர்டிஓ இருப்பார், ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், அண்ட் அதில் இருக்கக்கூடிய மெம்பர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து டிஸ்ட்ரிக்ட் மானிட்டரிங் கமிட்டி, இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் ஹெட்டாக இருப்பார். அதுக்கு கீழே யாரெல்லாம் மெம்பர்ஸாக இருக்காங்க அதெல்லாம் எழுதியிருக்கு. அடுத்து ஸ்டேட் ஸ்டியரிங் கமிட்டி, இந்த ஸ்டேட் ஸ்டியரிங் கமிட்டிக்கு சீஃப் செக்ரட்டரியாக தலைமை செயலாளராக யார் இருக்காங்களோ அவங்க தான் ஹெட்டாக இருப்பாங்க. அதில் மெம்பர்ஸாக யார் யார் இருப்பாங்கன்ட்டு தெளிவாக போட்டிருக்கு. இந்த ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி கமிட்டியை உருவாக்குங்க அப்படின்னு இந்த லெட்டரை சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உருவான அந்த லெட்டருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் ரிமைண்டர் பண்ணி அனுப்புகிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இந்த மாதிரி ஸ்டேட் லெவல், டிவிஷன் லெவல், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டிஸை ஃபார்ம் பண்ணி நம்மளுடைய ஏதாச்சும் நீர்நிலை புறம்போக்குகள் அண்டு வேறு ஏதாச்சும் நெடுஞ்சாலைத்துறை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புறம்போக்கை யாராச்சும் இல்லை அந்த நிலங்களை யாராவது ஆக்குபை பண்ணியிருந்தா அதை எல்லாத்தையும் நீங்கள் ரெக்கவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனோட கண்டினியூஷனாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கமிஷனர் ஆஃப் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இதற்கான கைட்லைன்ஸை ஆல்ரெடி சர்க்குலராக அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் இங்கே தான் வருது. இதில் என்ன ஆகுதுன்னா, government issue following instructions. Government என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்கன்னா, to register criminal cases against against all the persons concerned who create forged document for grabbing the public lands. யாரெல்லாம் போலி ஆவணங்கள் உருவாக்குறாங்களோ அவங்க மேலே டைரக்டாக நீங்கள் கிரிமினல் கேசஸை ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கவர்மெண்ட் லேண்டை யாரெல்லாம் இந்த மாதிரி அன்லாஃபுல்லாக எடுத்து வச்சுருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து அதை வாங்கி மறுபடியும் பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டிற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்கு. Identify the government properties, verify the genuinity of the assignment orders and documents with the occupants of government lands. இந்த மாதிரி யாராச்சும் ஒரு வேளை கவர்மெண்ட் லேண்டை வச்சிருந்தாலும் அவங்க கிட்ட அதற்கான உரிமைக்கான ஆவணம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அது சரியா இருந்தால் விட்டுருங்க, இல்லைன்னா நீங்க அவங்கள வெக்கேட் பண்ண சொல்லி அந்த இடத்த கவர்மெண்டோட அரசினுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்கள் இதற்கான ப்ராப்பர் ரெஜிஸ்டரை மெயின்டைன் செய்ய வேண்டும். அண்ட் இதை யார் வச்சுருந்தாங்க, என்ன அசைன்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க, அந்த அசைன்மெண்ட் ஆர்டரும் அசைனியோடைய டீட்டெயில்ஸையும் அதனோட சர்வே நம்பரோட நீங்கள் அப் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும், அதுவும் அதே இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. And commissioner of land administration அவரையும் சொல்கிறாங்க, இதை நீங்கள் கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த லெட்டரை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அண்ட் இந்த ஜிஓவுக்கான காப்பிக்கான லிங்கையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் லேண்டை ஆக்குப்பை பண்ணி வச்சுருக்காங்க, அதுவும் இல்லீகலாக ஆக்குப்பை பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் அதை முறைப்படி இந்த மாதிரி கவர்மெண்ட்டே வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் லீகலைஸ் பண்ணி வச்சுருக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா நீங்கள் அதை அரசினிடமே கொடுத்துட்றது தான் நல்லது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோஸை நம்ம பார்த்துட்டோம். இது தெளிவாக வந்த ஒரு ஜிஓன்றதால உங்களோட நாலேஜுக்கு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் லேண்டு சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா நீங்கள் மறக்காமல் அதை நம்மளோட கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஏதாச்சும் வீடியோ போடணுன்னாலும் நீங்கள் அதுக்கான கமெண்ட்டை சொன்னீங்கன்னா நம்ம அந்த வீடியோவை போடுறதுக்கும் ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த சேனலை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் தேவையான டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அவங்க கேட்டு இதனால் பயன்பெற்றுக்குவாங்க. Thank you for வாட்சிங். நன்றி.